வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் படவாக்கியத்தை எப்படி அழகாகவும் நேர்த்தியாகவும் சரியாகவும் எழுதுவதென்று அறிந்து கொள்ளலாம். முதலில் படவாக்கியத்தின் முக்கிய கூறுகளை அறிந்து கொள்ளலாம். நீங்கள் படவாக்கியத்தை எழுதும் பொழுது வாக்கியம் படத்தை ஒட்டி இருக்க வேண்டும். வாக்கியம் படத்தில் உள்ள காட்சி அல்லது செயல்களை கொண்டிருக்க வேண்டும். பட வாக்கியம் நிச்சயமாக நிகழ்காலத்தில்தான் எழுதப்பட்டிருக்க வேண்டும். வாக்கியத்தில் எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை ஆகியவை கண்டிப்பாக இருக்க வேண்டும். இறுதியாக பட வாக்கியத்தில் படத்திற்கேற்ற வினை சொல்லை நீங்கள் பயன்படுத்தியிருக்க வேண்டும். மாணவர்களே, இவை ஐந்தும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கிய கூறுகளாகும். சரி, தொடர்ந்து நாம் படவாக்கியத்தை அமைக்கும் முறையை அறிந்து கொள்ளலாம். மாணவர்களே, பட வாக்கியம் எழுதுவதற்கு முன்னர் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் முக்கியமான வேலை, ஆம், படத்தை நன்கு கவனிக்க வேண்டும். திரையில் காணும் இந்த படத்தை நீங்கள் நன்றாக பாருங்கள். படத்தில் உள்ளவர்களையும் அவர்கள் செய்யும் வேலைகளையும் படத்தில் பின் உள்ள காட்சிகளையும் பொருட்களையும் நன்றாக கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். பார்த்து விட்டீர்களா மாணவர்களே? படத்தில் நீங்கள் எத்தனை பேர்களை காண்கிறீர்கள்? ஆம், சரியாக சொன்னீர்கள். 2 பேரை பார்க்கிறீர்கள் அல்லவா? அவர்களில் எத்தனை பேர் ஆண், எத்தனை பேர் பெண்? ஆம், ஓர் ஆணையும் ஒரு பெண்ணையும் காண்கிறீர்கள் அல்லவா? இப்பொழுது நீங்கள் அவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டும். மாணவர்களே, படவாக்கியம் அமைக்கும் போது சுலபமான அல்லது எளிமையான பெயர்களை எப்படி தேர்ந்தெடுத்து வைக்கலாம் என்பதை ஆசிரியர் உங்களுக்கு இப்பொழுது விளக்கிறேன். மாணவர்களே, எப்பொழுதும் வாக்கியத்திற்கு எளிமையான ஈரெழுத்து அல்லது மூவெழுத்து பெயர்களை வைத்தால் போதுமானது. உதாரணமாக ஆண்களின் பெயர்கள் பாலா, பாலன், ரவி, ராமு, சோமு, முத்து, சிவா. மலாய்க்காரர் என்றால் அமாட் என்றும், சீனர் என்றால் சோங் என்றும் வைத்துக் கொள்ளலாம். பெண்களுக்குரிய எளிமையான பெயர்கள் மீனா, மாலா, மாலதி, நீலா, ராதா, ராணி, வாணி. மலாய்க்காரர் என்றால் அமினா என்றும், சீனர் என்றால் மெய் அல்லது மெய்லிங் என்றும் நீங்கள் எழுதிக் கொள்ளலாம். மாணவர்களே, நீண்ட பெயர்கள் மற்றும் கிரந்த எழுத்துக்களை கொண்ட பெயர்களை எழுதுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். காரணம், இவை எழுத்து பிழைகளுக்கு வழிவகுக்கும். எனவே இந்த சுலபமான பெயர்களை நீங்கள் நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களே, இப்பொழுது நாம் வாக்கியத்தை எழுத ஆரம்பிக்கலாம். முதலில் நீங்கள் இரண்டு பெயர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். பெயர்களை எழுதுவதற்கு முன்பு படத்தில் உள்ளவர்கள் பெரியவர்களா அல்லது சிறியவர்களா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். பெரியவர்கள் என்பதால் திரு மற்றும் திருமதி என்பதை பயன்படுத்த வேண்டும். திரு பாலாவும் திருமதி வாணியும். இந்த படம் எந்த இடத்தை காட்டுகிறது? ஆம், தோட்டம். எனவே தோட்டத்தில் என்ன செய்கிறார்கள்? ஆம், வேலை செய்கின்றனர். திரு பாலாவும் திருமதி வாணியும் தோட்டத்தில் வேலை செய்கின்றனர். எப்படி செய்கிறார்கள்? ஆம், சுறுசுறுப்பாக வேலை செய்கின்றனர். எனவே திரு பாலாவும் திருமதி வாணியும் தோட்டத்தில் சுறுசுறுப்பாக வேலை செய்கின்றனர். இதோடு வாக்கியம் முடியவில்லை மாணவர்களே. இறுதியாக நீங்கள் முற்றுப்புள்ளியும் இட வேண்டும். இதுவே முழுமை பெற்ற வாக்கியமாகும். மாணவர்களே, இதே படத்தை கொண்டு வேறு சில வாக்கியங்களையும் நாம் எப்படி அமைக்கலாம் என்பதை காணலாம். திரு பாலாவும் திருமதி வாணியும் கேமரன் மலையில் விவசாயம் செய்கின்றனர். இந்த வாக்கியத்தையும் நாம் ஏற்றுக்கொள்ளலாம். கேமரன் மலை என்ற சொல் இந்த படத்திற்கு ஏற்புடையதாக இருப்பதால் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வேலை செய்கிறார்கள் என்பதற்கு பதிலாக விவசாயம் என்ற சொல்லையும் ஏற்றுக்கொள்ளலாம். சரி, வாருங்கள், அடுத்த வாக்கியத்தையும் பார்க்கலாம்.
திருபாலாவும் திருமதி வாணியும் தோட்டத்தில் மண்வெட்டியால் மண்ணை கொத்துகிறார்கள். இதனையும் ஏற்றுக்கொள்ளலாம். மாணவர்களே, அவர் கையில் வைத்திருக்கும் பொருள் மண்வெட்டி, அவர்கள் செய்யும் வேலை மண்ணை கொத்துகிறார்கள். எனவே இதுவும் ஒரு சரியான வாக்கியமாகும். தொடர்ந்து தோட்டக்காரர்கள் தோட்டத்தில் மகிழ்ச்சியாக வேலை செய்கின்றனர். உங்களுக்கு வாக்கியம் அமைக்க கடினமாக இருந்தால், பெயர்களை யோசிக்க கடினமாக இருந்தால் நீங்கள் தோட்டக்காரர்கள் என்று சுலபமாக வாக்கியத்தை அமைத்துக் கொள்ளலாம். பிறகு அவர்கள் மகிழ்ச்சியாக வேலை செய்கின்றனர் என்ற மனநிலையும் நீங்கள் எழுதி கொள்ளலாம். சரி மாணவர்களே, இப்பொழுது உங்களுக்கு பட வாக்கியத்தை எப்படி அழகாகவும் சரியாகவும் நேர்த்தியாகவும் எழுதுவதென்று தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா?
மாணவர்களே, நீங்கள் சுலபமாக வாக்கியம் அமைக்க வேண்டுமா? கவலை வேண்டாம், ஆசிரியர் அதற்கான யுக்தியை கூறுகிறேன். நீங்கள் வினா சொற்களை பயன்படுத்தி வாக்கியங்களை எழுதலாம். வாக்கியங்கள் எழுதும் பொழுது யார் செய்தார், எப்படி செய்தார், எதை கொண்டு செய்தார், எதில் செய்தார், எங்கு செய்தார், என்ன செய்தார் என்று கேட்டுக்கொள்ளுங்கள். அப்படி கேட்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான மனதை கவரும் சிறந்த வாக்கியங்களை எழுத முடியும்.
மாணவர்களே, இப்பொழுது நாம் சிறு பயிற்சியை செய்து பார்க்கலாமா? உங்களுக்காக வழங்கப்பட்டுள்ள படத்தை நன்றாக பாருங்கள். இதில் 4 வினை சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றை கொண்டு நீங்கள் வாக்கியம் அமைத்து கூற வேண்டும். மாணவர்களே, கூட்டுகிறார் என்ற வினை சொல்லை பயன்படுத்தி வாக்கியம் அமைக்க வேண்டும். முதலில் நீங்கள் படத்தில் உள்ளவரை நன்றாக பார்க்க வேண்டும். அவர் யார், எத்தனை பேர், ஆணா அல்லது பெண்ணா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் அவருக்கு பெயர் வைக்க வேண்டும். திருமதி மீனா. அவர் பெரியவர் என்பதால் மரியாதை சொல்லான திருமதி என்பதை மறந்துவிடக் கூடாது. திருமதி மீனா எந்த இடத்தை காட்டுகிறது? சாலையில் உள்ள என்ன செய்கிறார்? காய்ந்த இலைகளை கூட்டுகிறார். எதை கொண்டு கூட்டுகிறார்? துடைப்பத்தால் கூட்டுகிறார். எனவே திருமதி மீனா சாலையிலுள்ள காய்ந்த இலைகளை துடைப்பத்தால் கூட்டுகிறார். இறுதியாக முற்றுப்புள்ளி இட்டிருக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாது மாணவர்களே, ஒவ்வொரு முறையும் வாக்கியத்தை எழுதிய பிறகு எழுத்து பிழைகள் இருக்கிறதா என்பதை நீங்கள் ஒரு முறை கவனித்துக் கொள்ள வேண்டும். சரி, இப்பொழுது நாம் அடுத்த வினை சொல்லை கொண்டு வாக்கியம் அமைக்கலாம். வழங்கப்பட்டுள்ள வினை சொல் போடுகிறாள். மாணவர்களே, முதலில் நீங்கள் படத்தை நன்கு கவனிக்க வேண்டும். படத்தில் உள்ள சிறுமி ஒரு மலாய்க்கார சிறுமி. எனவே நீங்கள் மலாய்க்கார பெயரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அமீனா. படம் எந்த இடத்தை காட்டுகிறது? சாலை. அமீனா சாலையில் உள்ள என்ன செய்கிறாள்? குப்பைகளை போடுகிறாள். அமீனா சாலையில் உள்ள குப்பைகளை எதில் போடுகிறாள்? ஆம், படத்தை நன்றாக கவனியுங்கள். குப்பை பையில் போடுகிறாள். எனவே அமீனா சாலையில் உள்ள குப்பைகளை குப்பை பையில் போடுகிறாள். இறுதியாக முற்றுப்புள்ளியிட வேண்டும். மேலும் வாக்கியத்தில் உள்ள எழுத்து பிழைகளை ஒரு முறை கவனித்துக் கொள்ளுங்கள் மாணவர்களே. சரி, வாருங்கள், அடுத்த வினை சொல்லை பார்க்கலாம். வழங்கப்பட்டுள்ள வினை சொல் தூக்கிச் செல்கிறான். மாணவர்களே, படத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் ஒரு பெயரை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். பாலன் தூக்கிச் செல்கிறான். குப்பை நிறைந்த தொட்டியை தூக்கி செல்கிறான். பாலன் குப்பை நிறைந்த தொட்டியை தூக்கி செல்கிறான். வாக்கிய இறுதியில் முற்றுப்புள்ளியிட வேண்டும். எழுத்து பிழைகளை கவனித்துக் கொள்ளுங்கள். சரி மாணவர்களே, அடுத்த வினை சொல்லை பார்க்கலாம். வழங்கப்பட்டுள்ள வினை சொல் தயார் செய்கின்றனர். மாணவர்களே, படத்தை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். படத்தில் உள்ளவர்கள் சீனர்கள். எனவே நீங்கள் சீன பெயர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள்.
திரு சோங்கும் திரு மேங்கும் பெரியவர்கள் என்பதால் திரு என்ற மரியாதை சொல்லை சேர்த்து கொள்ளுங்கள். என்ன செய்கிறார்கள்? தயார் செய்கின்றனர். எதை? மறுசுழற்சி தொட்டியை. திரு சோங்கும் திரு மேங்கும் மறுசுழற்சி பெட்டியை தயார் செய்கின்றனர். வாக்கிய இறுதியில் முற்றுப்புள்ளி இடுங்கள். பின்பு எழுத்து பிழைகளை ஒரு முறை கவனித்துக் கொள்ளுங்கள்.
வாருங்கள் மாணவர்களே, pada vaakiyam எழுதும் பொழுது மாணவர்கள் அடிக்கடி செய்யும் தவறுகளை இப்பொழுது நாம் காணலாம். முதல் வாக்கியம், புறா வானத்தில் வேகமாக பறக்கிறது. இந்த மாணவர் வழங்கப்பட்டுள்ள வினை சொல்லை சரியாக பயன்படுத்தியிருக்கிறார். இருப்பினும் படத்தில் உள்ள பறவை புறா அல்ல, அது கிளியாகும். படத்தை நன்றாக பார்த்தால் கிளியின் வளைந்த அலகும் நீண்ட வாலும் தெளிவாக தெரிகிறது. எனவே இது புறா அல்ல, கிளியாகும். சரி மாணவர்களே, இரண்டாவது வாக்கியத்தை நாம் காணலாம். திருமதி சந்திரா ஒட்டகச் சிவிங்கியை உயிரியல் பூங்காவில் பார்க்கிறார். இந்த வாக்கியத்தில் இவர் இரண்டு தவறுகளை செய்து இருக்கிறார். திருமதி பின் புள்ளி இடக்கூடாது மாணவர்களே. அதற்கான காரணத்தை ஆசிரியர் இப்பொழுது விளக்கிறேன். திருவாளர் என்பதின் சுருக்கமே திருவாகும். மாணவர்களே, நாம் ஆண்களின் பெயர்களை எழுதும் பொழுது திருவாளர் என்பதை சுருக்கித்தான் திரு புள்ளியிட்டு பாலன் என்று எழுதுகிறோம். அதனால் நாம் புள்ளியிட வேண்டும். திரு புள்ளி இல்லாமல் பாலன் என்று எழுதினால் அது தவறாகும். பெண்களின் பெயர்களை எழுதும் போது நாம் திருமதி என்று முழுமையான மரியாதை சொல்லை எழுதுகிறோம். எனவே அங்கு புள்ளியிட தேவையில்லை. திருமதி புள்ளி 8 மாலா என்று நீங்கள் எழுதும் பொழுது அது தவறாகும். திருமதி மாலா என்று புள்ளியிடாமல் எழுதினாலே சிறப்பானதாகும். எனவே மாணவர்களே, திருமதி என்ற சொல்லுக்கு பின் புள்ளியிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். சரி, மீண்டும் இந்த வாக்கியத்தை காணலாம். திருமதி சந்திரா ஒட்டகச்சிவிங்கியை உயிரியல் பூங்காவில் பார்க்கிறார்.
உயிரியல் பூங்கா என்ற வார்த்தையை இந்த மாணவர் பயன்படுத்தியிருக்கிறார். இது ஒரு அழகிய வார்த்தை. மாணவர்களே, அப்படி உங்களுக்கு இந்த சொல் தெரியவில்லை என்றால் நீங்கள் மிருக காட்சி சாலை அல்லது மிருககம் என்றும் எழுதி கொள்ளலாம். மாணவர்களே, ஒரு வாக்கியத்தை எழுதும் பொழுது எழுவாய், அதன் பின்னர் இடத்தை குறிப்பிட்டு அதன் பின்னர் நீங்கள் செய்யப்படும் பொருளை குறிப்பிட்டால் அழகாக இருக்கும். இந்த மாணவர் எழுவாய்க்கு பின்னர் செய்யப்படும் பொருளையும் அதன் பின்னரே இடத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இதுவே திருமதி சந்திரா உயிரியல் பூங்காவில் ஒட்டகச் சிவிங்கியை பார்க்கிறார் என்று எழுதியிருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும். சரி மாணவர்களே, இப்பொழுது நாம் மூன்றாவது வாக்கியத்தை பார்க்கலாம். ஒட்டகச் சிவிங்கி புல்லை மென்று தின்றது. இந்த வாக்கியத்தில் ஒரு தவறு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது தின்றது என்ற வார்த்தை இறந்த காலத்தை காட்டுகிறது. பட வாக்கியத்திற்கு எப்பொழுதுமே நாம் நிகழ்காலத்தில் சொற்களை எழுத வேண்டும். எனவே ஒட்டக சிவிங்கி புல்லை மென்று தின்கிறது என்றுதான் எழுதியிருக்க வேண்டும். சரி மாணவர்களே, அடுத்த வாக்கியத்தை பார்க்கலாம். திரு பலாவும் மாலாவும் யானைகள் ரசித்து மகிழ்ந்து பார்க்கிறார்கள். இந்த வாக்கியத்தில் இவர் இரண்டு தவறுகளை செய்து உள்ளார். திரு பாலாவும் என்று எழுதுவதற்கு பதிலாக பலாவும் என்று எழுதி வைத்திருக்கிறார். அடுத்ததாக யானைகளை என்று எழுதுவதற்கு பதிலாக யானைகள் என்று எழுதியிருக்கிறார். எனவே வாக்கியங்களை எழுதிய பிறகு ஒரு முறை எழுத்து பிழைகளை சரிபார்த்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்த வாக்கியத்தில் உள்ள பிழைகளை பார்க்கலாம். திரு கலை கூண்டில் உள்ள சிங்கத்தையும் புலியையும் பார்க்கிறார். மாணவர்களே, படத்தை நீங்கள் நன்றாக கவனியுங்கள். படத்தில் உள்ளது ஒரு ஆண் சிங்கமும் பெண் சிங்கமும் மட்டுமே. இங்கு புலி இல்லை. எனவே அவர் புலி என்று எழுதியிருக்கிறார். இது தவறாகும். அடுத்த வாக்கியம், முதலை மெதுவாக நீந்துகிறது. இது ஒரு சரியான வாக்கியம். இருப்பினும் முதலை குளத்தில் மெதுவாக நீந்துகிறது என்று எழுதியிருந்தால் மேலும் சிறப்பாக இருக்கும். என்ன மாணவர்களே, நீங்கள் இப்பொழுது பட வாக்கியத்தை சரியாக எப்படி எழுதுவது என்று தெரிந்து கொள்ளுங்கள் அல்லவா?
மாணவர்களே, pada vaakiyam எழுதும் போது தவிர்க்க வேண்டிய கூறுகள் என்னென்னவென்று உங்களுக்கு தெரியுமா? ஆம், உறவு பெயர்களை பயன்படுத்தக்கூடாது. வாக்கியம் இறந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் இருக்கக்கூடாது. படத்தில் இல்லாத வினை சொல் அல்லது படத்திற்கு தொடர்பு இல்லாத வினை சொற்களை பயன்படுத்தக்கூடாது. நீண்ட வாக்கியங்களை எழுதுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இறுதியாக எழுத்து பிழைகளை தவிர்க்க வேண்டும். ஆம் மாணவர்களே, இவை அனைத்தும் உங்கள் வாக்கியத்தில் புள்ளிகளை குறைக்க வழிவகுக்கும். எனவே இறுதியாக வாக்கியத்தை எழுதிய பின்னர் ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். மாணவர்களே, இன்றைய பாடம் உங்களுக்கு மிகவும் பயனாக அமைந்திருக்கும் என்று ஆசிரியர் நம்புகின்றேன். ஆசிரியரின் விளக்கமும் காணொளியும் உங்களுக்கு பிடித்ததென்றால், பயன் அளித்ததென்றால், நீங்கள் கீழ்காணும் கொமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயரையும் உங்கள் பள்ளி பெயரையும் பதிவிட்டுக் கொள்ளுங்கள். ஆசிரியரின் தமிழ் மொழி கற்போம் எனும் சேனலை தவறாமல் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.